Maaran சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பிருந்தா வந்து ஒரே கவலையோடு வந்து போகிறாங்க. வீரா வந்து பிருந்தாவை அழைச்சிட்டு போனதுனால இந்த பக்கம் ஒரே கவலையோடு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திக் வந்து எப்படியாவது வந்து நம்ம பிருந்தா கிட்ட வந்து பேசி புரிய வைக்கணும், இல்லைன்னா வந்து அவள் வருத்தப்படுவாள்ல, என்னால் வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து வீரா வேற அடிக்க போயிட்டா, இது வந்து அவளுக்கு நிச்சயமாக வந்து அவளுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக நம்ம அவகிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வீராக வந்து பேசுகிறாங்க வள்ளி கிட்ட. ஏம்மா ஏம்மா என்னை வந்து நம்பவே மாட்டேங்க, நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. வீரா உன்னை நான் மலை போல் நம்பினேம்மா, ஆனால் நீ கடைசியில் வந்து நீ உன் குடும்பம் தான் வந்து என் குடும்பத்துக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்க. இதுக்கப்புறமும் நான் வந்து உன்னெல்லாம் வந்து நம்புறதுக்கு நான் ஒன்றும் வந்து முட்டாள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வீராவை வந்து நம்ப முடியாதுங்கிற மாதிரி. அது மட்டும் கிடையாது, உன்னால் உன் குடும்பத்தினால மட்டும்தான் என் குடும்பத்துக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வருது. இன்னொரு தடவை ஏதாவது வந்து சிக்கல் வந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், என் குடும்பத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை முடிஞ்சால் வந்து இந்த கோவப்பட்டு வீட்டை விட்டு அனுப்பிடுவேன்னு சொல்லாமல் வந்து மொத்தம் மூணு தங்கச்சிங்களும் வந்து என் குடும்பத்துக்கு வந்து இம்சை பண்ணுறதுக்காகவே வந்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வள்ளி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த வீரா வந்து இவங்க என்னை புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்க பாத்தியா, எவ்வளோ தூரம் என்னை வந்து நம்பிக்கையோடு இருந்தாங்க என் மேலே, அந்த எல்லா நம்பிக்கையும் நீ வந்து இப்படி வந்து பாழாக்கிட்ட பார்வை அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க பிருந்தா கிட்ட. இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் என்ன, நீ வந்து கார்த்திகை வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கல, அதனால தான். அக்கா உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது, அவருக்கு வந்து நான் மனசார நம்புகிறேன், அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா வந்து மனசார வந்து நீ யோசிக்கா, உனக்கே வந்து எல்லா விடையும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே என்னப்ப இவ்வளோ சொல்லியும் வந்து இவ வேற சொல்கிறா. அங்கே என்னடான்னா இந்த விஜியால் தான் வந்து நமக்கு வந்து குடும்பத்துக்கே வந்து வில்லியாக இருக்க போகிறத அவள் தான் அவகிட்ட பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அத்தை வேற சொல்லிட்டு போயிருக்காங்க. என்ன செய்கிறது, இப்போ நான் யாரை கூப்பிட்டு யோசிக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு வீரா யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி பேசாமல் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து தூங்க வைக்கிறாங்க தங்கச்சியை. அதுக்கப்புறமா வந்து இங்கே வெளியில் வந்து ஜன்னல் வழியாக கரெக்டாக கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி பிருந்தா வாயன் வந்துட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தாவை வந்து மாடிக்கு வர சொன்னோன்னே மாடிக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் சரி பிருந்தா என்ன ஆச்சு, ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாரு கூடிய சீக்கிரம் நம்ம ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கிற கூடிய காலம் இந்த குடும்பத்துக்கு வந்தே தீரும், அவளால் வந்து நம்மளை பிரிக்கவே முடியாது, அதெல்லாம் சரிதாங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து தனியாக பேசிக்கிட்டு இருந்தால் இதையே வந்து பெரிய பிரச்சனையாக்கிடுவா அப்படின்னு சொன்னோன்னே ஆயிரம் பிரச்சனை வந்து நடக்கட்டும், நீ எதுக்கு இருக்க, நான் தான் உனக்கு பக்கபலமாக இருக்கேன்ல, விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவளுக்காக நம்ம பயப்படக்கூடாது, நம்மளை பார்த்து தான் அவள் பயந்து போகணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நீ அழாத, உனக்கு வந்து தைரியமாக வந்து சொல்கிறதுக்காக தான், நீ வந்து ரொம்ப கவலையோடு இருப்பேல்ல, இன்றைக்கி உன் அக்கா இதுலேருந்து எல்லோரும் வந்து திட்டுறாங்கல்ல, அதுக்காக தான் நான் ஆறுதல் சொல்கிறதுக்காக தான் வந்து சொன்னேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் விஜி வந்து மாடிக்கு வந்துட்டு கை தட்டிட்டு, அப்பா என்ன ஒரு வந்து அன்பு பாசம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள காதல், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து வெக்கமாக இல்லை, என்னைய வந்து அந்த ரூமில் வந்து இருக்க சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வந்து இங்கே தனியாக என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இதெல்லாம் வந்து பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற. நீ ஆயிரம் பேசுனா பேசிட்டு போ, இங்கே பாரு உனக்கு என்ன இங்கே மாடியில் இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னோடனே, மச்சான் இதெல்லாம் வந்து கொஞ்சமாவது வாய் கூச மாட்டாமல் இப்படி இப்போ பொய் புழுகுறீங்களே, அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் கையில் வந்து எடுத்து காட்டுறாங்க. நீ ஆயிரம் விஷயம் என்ன சொன்னாலும் உன் பித்தலாட்டத்தெல்லாம் நான் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு உன்னால் ஆனதை பார்த்துக்க, ஏ என்றைக்குமே என் பிருந்தாவுக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் என்ன பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி கையை தூக்கி வந்து அடிக்கிற அளவுக்கு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து பிருந்தா வந்து வேண்டாம், என்னால் தானே பிரச்சனை, நான் இங்கேருந்து கிளம்பி போகிறேன், அவளுக்கு பயந்தெல்லாம் நம்ம போயிடக்கூடாது, நம்ம எதுவாக இருந்தாலும் அவள் முதல்ல போகட்டும் இங்கேருந்து, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பார்த்துடலாம் நீங்களா நானானே, ஏய் போ என் பிருந்தாவுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, அவகிட்ட நெருங்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்தி சவால் விட்டுட்டு இந்த பக்கம் போனோன்னே உடனே வந்து விஜி கோச்சிக்கிட்டு இந்த பக்கம் முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஏற்கனவே அவன் வந்து பிரச்சனை அப்படின்னு அக்காலேருந்து எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மேற்கொண்டு அவளை வந்து சீண்டுனா நம்ம நமக்கு தானே வந்து சிக்கலாகும் அப்படின்னு வந்து விஜியை பார்த்து பயப்படுறாங்க இந்த பக்கம் பிருந்தா. விடு, அவளால் ஒன்றும் செய்ய முடியாது, அவளுக்காக வந்து அவள் ஒருத்தி மட்டும்தான் இருக்கா, ஆனால் உனக்காக வந்து மொத்த குடும்பமும் இருக்கும்ல, அவளாக நம்மளான்னு பார்த்துடலாம், நீ நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழாத அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா கண்ணை தொடச்சிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து விஜய் பார்த்துட்டு என்னை பார்த்தா பயம் இல்லைன்னு சொல்கிறல்ல மச்சான், நான் உனக்கு யார் நான் யாருன்னு காட்டுறேங்கிறாங்க. அதோட முடியுது. அதுக்கப்புறமா இங்கே கீழே வந்துடுறாங்க. பிருந்தா வந்து வீட்டுக்கு வந்து கரெக்டாக ரூமில் வந்து அழைச்சிட்டு வந்து விட்றாங்க. அதை பார்த்துட்டு இந்த பக்கம் வீரா வந்து எங்கே போயிட்டீங்க கார்த்தி, ரெண்டு பேரும் நான் எத்தனை தடவை சொல்கிறேன், அது உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரில, நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து பிருந்தாக்கு வந்து சிக்கலை தான் கொண்டு வரீங்க அப்படின்னு. சரி இப்போ இந்த நேரத்தில் இதை பேசிக்கிட்டு இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து கார்த்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. கார்த்திக் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கங்க, முதல்ல நிதானமாக இருங்க, முதல்ல நம்ம சுற்றி வந்து என்ன நடக்குதுன்னு எதுவுமே புரிய மாட்டேங்குது, அதுக்கு புரியறதுக்கு வந்து கொஞ்சம் காலம் எடுக்கும், அது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒன்று உண்மையை கண்டுபிடிக்கணும், அந்த உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்ம குடும்பத்தில் வந்து மாமாவிலேருந்து எல்லோரும் வந்து குடும்பமும் ஒத்துமையாக இருக்க முடியும் அப்படிங்கிறாங்க. சரி அதுக்கு நான் வழிவகுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.